ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
இது எடப்பாடியை வழிக்கு கொண்டு வருவதற்கு பாஜக செங்கோட்டையனை பகடைக்காக பயன்படுத்துது. இப்போ நாங்கள் வந்து 10 நாள் எனக்கு அவகாசம் தரோம், எங்களை எல்லாம் சேர்க்கலைன்னா 10 நாள் டைம், எங்களை சேர்க்கலைன்னு வச்சுக்க. எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்ப தலைமை பதவி வந்து முள்கிரீடம், அந்த முள்கிரீடத்தை தூக்கி சுமப்பதற்கு எல்லாம் தயங்குனீங்க, ஓடி ஒளிஞ்சிங்க, இவர் தூக்கி சுமந்தார். இப்படி வந்த நபர் வந்து தன்னை வலுப்படுத்திக்கிட்டார், தன்னை தக்க வச்சுக்கிட்டார், கட்சியை கண்ட்ரோல கொண்டு வந்தார். இவர் மீது 1000 விமர்சனங்கள்.
அதையுமே செங்கோட்டையன் சொல்றாரு, எனக்கு 2 முறை வாய்ப்புகள்லாம் வந்ததுங்கிறாரு.
ஏன் நீங்க இப்ப எடுத்துக்கல, உங்களை யார் வேணாம்னு சொன்னா உங்களுக்கு தானே முதல்ல.
அதிமுக இருக்கக்கூடாதுன்னு பாஜக நினைக்கிறது எடப்பாடிக்கும் தெரிஞ்சிருக்கும்ல.
எடப்பாடிக்கு தெரியும். எடப்பாடிக்கு தெரிஞ்சு என்ன பண்ண முடியும்?
ஆனா அதை விட்டுற மாட்டார்ல.
இல்லை, ஒரு கிளிக்கு வந்து நெல்லை போட்டு வெளியே கொண்டு வருவாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த எடப்பாடி பழனிசாமிங்கிற கிளிக்கு செங்கோட்டையன்கிற நெல்லை போட்டு உள்ள.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
மனம் திறந்து 5ஆம் தேதி பேசுறேன்னு சொன்னார் செங்கோட்டையன், பேசி முடிச்சிட்டாரு. பெருசா அவருடைய பேச்சுக்கள்ல சில விஷயங்கள்லாம் வரலன்னு சொல்லிட்டு இன்னும் அதிமுகவில் தொண்டர்கள்லாம் வந்து பேசப்படுறதை பார்க்க முடியுது. சமூக வலைத்தளங்கள்லாம் பொதுவாக அந்த கருத்து தான் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு செங்கோட்டையன் பேசின இந்த விஷயங்கள் சரியானதா?
இல்லை, சரியானதா தவறானதானா அவர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சரியானது. தன்னுடைய சீனியர் நான் கிட்டத்தட்ட எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இருக்கிறேன், ஏன்னா நீங்கள் ஏன் ஒதுக்குறீங்க, ஏன்னா கட்சியில் சேர்த்துக்குங்க, எனக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு தான் கேட்குறாரு.
அவரை ஒதுக்கல, அவர் தானே சார் ஒதுங்கி இருந்தாரு.
இல்லை, அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கலங்கிறதான அதே மாவட்டத்தில் கேசி பெரியரன் போன்றவர்களை நீங்கள் அவங்க முன்னிலைப்படுத்துறீங்க, நான் உங்களை விட சீனியர் கட்சியில் என்னைய நீங்கள் வந்து முன்னிலைப்படுத்த மாட்டேங்கிறீங்க, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நான் முதலமைச்சராக வேண்டிய எல்லா தகுதியும் உடைய நபர், எனக்கு வந்து நான் இன்னைக்கு இப்படி இருக்கிறேன் அப்படின்றதுனால அவர் தன்னை வந்து எனக்கு உண்டான முக்கியத்துவம் கொடுங்க, என்னை ஒதுக்காதீங்க, நான் உங்களோட கட்சியில் சீனியர் அப்படிங்கிறது தான் அவருடைய கோரிக்கையாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து 10 நாள் எனக்கு அவகாசம் தரோம், எங்களை எல்லாம் சேர்க்கலைன்னா 10 நாள் டைம், எங்களை சேர்க்கலைன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி அவர் பேசியிருக்கிறாரு. இது என்னன்னா, இதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்குது. ஒன்றும் நம்ம வெளி பெருசாக சுற்றி வளைச்செல்லாம் பேச வேண்டியதில்லை. எடப்பாடியோ டிடிவியோ ஓபிஎஸ்ஐயோ செங்கோட்டனையோ ஒரு சிங்கிள் ஃபோன் காலில் அவங்க வழி கொண்டு வர முடியும். இதெல்லாம் அவங்க வந்து இந்த விஷயங்கள்லாம் அவங்க வந்து பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாங்கன்னா அதிமுகவை பலகீனப்படுத்துகிறாங்கன்றதான் உண்மை. அதிமுக பலகீனமானா தான்.
அதான் சார், இப்போ என்னன்னா ஒரு பொதுவாக வந்து என்னன்னா நமக்கு திமுக அதுக்கப்புறம் பாஜகங்கிற அந்த இரு கட்சிகள் தான் இருக்கணுங்கிறதுல முனைப்பா இருக்காங்களா பாஜக?
ஆமாம், அது அவங்களுடைய தேர்தலுடைய டார்கெட்டே 2029 நாடாளுமன்ற தேர்தல் தான். 2026 குறைந்தபட்சம் ஒரு 20 சட்டமன்ற உறுப்பினராவது உள்ளே போனால் போதும். அதுக்கு கொங்கு பகுதி அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக ஓட்டு நமக்கு வந்தால் போதும்ங்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி எந்த விதத்துலையும் நம்ம வந்து நம்மளை மீறி போயிடக்கூடாது, முரண்டு பிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி அப்பப்போ அவங்க வந்து ஒரு வேலையை காமிச்சிட்டே இருக்காங்க. இப்போ தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக முக்குலத்தோர் ஓட்டுங்கிறது ரொம்ப பேஸாக இருக்குது. ஓபிஎஸ்ஆ இருக்கும், டிடி கிட்டத்தட்ட 40 to 60 தொகுதிகள்லாம் அவங்க முக்கியமான இடங்கள் இருக்கிறாங்க. அந்த ஓட்டு எடப்பாடியை கையில் வச்சிருந்தா நமக்கு வந்து விழுகாது. எடப்பாடியும் டிடிவியும் சேர்ந்தே போனால் கூட, ஏன்னா எந்த நோக்கத்துக்காக அமமுக ஆரம்பிக்கப்பட்டாரோ அந்த நோக்கத்தோடு கலைச்சிட்டு நீங்கள் அங்கே போய் சேர்ந்தா விழுகாது. அப்போ தனியாக வந்து இன்னைக்கு அந்த ஓட்டு பூரா சாலிடாக திமுக மாறிடுச்சு. அப்போ அதை வந்து இவங்க பக்கம் கொண்டு வரதா இருந்ததுன்னா ஒன்று இவங்க பக்கம் கொண்டு வரணும், இல்லை திமுகவுக்கு போகாமல் தடுக்கணும். ரெண்டு ஆப்ஷன் தான். அப்போ திமுகவுக்கு போகாமல் தடுக்கிறதுக்கு டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா அவங்களும் தனி அணியாக செயல்படுறாங்க. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியை இன்னும் கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால செங்கோட்டையனை வச்சு பார்க்குறாங்க. இப்போ நடந்தது என்னன்னா, செங்கோட்டையன் வந்து பாஜகவுடைய அனுதாபியாக இருக்கார். பேசுகிறத பார்த்தாலே தெரியுது.
இல்ல, அதுல பேசுறதுக்கு முன்னாடியே அடிக்கடி டெல்லிக்கு வேற போயிட்டு வந்தாரு. சென்னையிலேருந்து போனா தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு மதுரையிலேருந்து போனதெல்லாம் தகவல்லாம் இருக்கு. ஸோ அதையுமே நம்ம மேட்ச் பண்ணி பார்க்கணும்ல.
இல்லை, கண்டிப்பாக என்னன்னா எடப்பாடியை வழிக்கு கொண்டு வருவதற்கு பாஜக செங்கோட்டையனை பகடைக்காக பயன்படுத்துது. அது எப்படி இந்த கிளியை வந்து ஒரு நெல்லை போட்டால் உள்ள வருமே, அது மாதிரி செங்கோட்டையனுங்கிற ஒரு நபரை காமிச்சு தான் அவங்க வந்து உள்ளே கூட்டு வர்றாங்க. உள்ளே கூட்டு வந்த பிறகு என்ன ஆச்சுன்னா, எடப்பாடி உள்ளே வந்துட்டார் இல்லையா, செங்கோட்டையனை அவங்க வந்து கண்டுக்கிறாம விட்டாங்க. இப்போ இந்த வண்டியில் நாங்களும் ஏறணும், எங்களையும் ஏற்றுக்குங்க அப்படிங்கிறதுக்கு தான் அவர் வந்து சுற்றி சுற்றி வர்றாரு. அது தனியாக கேட்டால் தகராறு, மொத்தமாக கேட்டால் வரலாறு அப்படிங்கிறதால எனக்கு சசிகலா அம்மையார் கொடுங்க, டிடிவி சேர்த்துக்குங்க, ஓபிஎஸ் சேர்த்துக்குங்க, நாங்களாம் ஒன்றா தான் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒன்றை நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படிங்கிறதுனால எங்களையும் ஒரு அணியாக நீங்கள் விட்டுறாதீங்க, உங்களுக்கு தான் பாதிப்பு அப்படின்ட்டாங்களாம் கட்சியில் சீனியர் அப்படி இப்படின்றாரு. எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இன்னைக்கு நம்ம உறுதியாக சொல்லலாம், எடப்பாடி பழனிசாமி என்னன்னா அவருடைய கட்சி தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கணும், சின்னம் கண்ட்ரோலில் இருக்கணும், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தானாக தான் இருக்கணும். அதை மீறி தனக்கு எதிரான ஒரு கேட்டகரியில் உள்ள ஒருத்தர் உள்ள வந்துட்டாருன்னா நம்மளுடைய பதவிக்கு ஆபத்து. அதனால் அதை வந்து அவர் ஒத்துக்கவே மாட்டார். பாஜக பல முறை
சார், இப்போ பொதுவாக வந்து இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ எடப்பாடி வந்து சர்வசாதாரணமாக யாரோட விஐபியோட பையனோ அந்த மாதிரி வம்சமோ அந்த மாதிரி பரம்பரை இருந்தால் அவர் வந்து வாரிசோ அந்த மாதிரி ஒரு பெரிய பொறுப்புல வகிக்கலை.
வாரிசு.
கிரவுண்ட் லெவல் ஒர்க்குலேருந்து அவர் வந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு கவுன்சிலருடைய எலெக்ஷன் எப்படி நடக்கும், ஒன்றியத்தில் எப்படி தேர்தல் நடக்கும், அந்த விஷயங்கள்லாம் மேற்கொண்டு தான் படிப்படியாக தான் அவர் முன்னேறி வந்திருக்காரு. இந்த முதல்வர் பதவிக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் அது வேற தனிப்பட்ட விமர்சனம். பட் பேசிக் பாலிடிக்ஸுங்கிறதுல அதை கடந்து தானே அவர் வந்திருக்காரு. இப்போ அந்த விஷயத்துல எடப்பாடி எவ்வளவு கிங் மேக்கரா இருக்காரு சார்?
இல்லை, உண்மையிலே எடப்பாடி வந்து ஒரு திறமையான நபர் தான். நீங்கள் வெளியிலேருந்து பார்க்குறப்ப அவர் சொன்னால் கூட ஆட்சியை 4 வருஷம் கொண்டு போய் சேர்த்தது பெரிய விஷயம். அதை காட்டிலும் ஒரு முக்கியமான விஷயம், கூவத்தூரில் எம்எல்ஏ சசிகலா அம்மையார் என்ன பண்ணுறாங்கன்னா, தன் பக்கம் எம்எல்ஏ எல்லாம் கூப்பிட்டு அந்த எம்எல்ஏ தன் பக்கம் வெளியில் கொண்டு வருவதற்கு அதுக்கு நடந்த பேரம்லாம் தெரியும். அப்போ ஒரு பெரிய தொகை தேவைப்படுது. அப்போ அந்த பெரிய தொகையை கொடுத்து முதலமைச்சர் ஆனால் எவ்வளோ நாளைக்கு இந்த ஆட்சி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு மாதம் இருக்கலாம், 2 மாதம் இருக்கலாம், யாராவது காலை வரைக்கும் போனால் ஆட்சி கலைஞ்சிரும். இப்படி இருக்க நிலைமையில செங்கோட்டையன் தான் சீனியாரிட்டி ப்ளஸ் அந்த கொங்கு பகுதியை சேர்ந்தவங்கனால செங்கோட்டையனை வந்து சூஸ் பண்ணுறாங்க. செங்கோட்டையனுக்கு அந்த முக்கியமான அந்த விஷயங்கள்லாம் அவரால் செய்ய முடியல, தடுமாறுறாரு, தயங்குறார். அந்த இதை நம்பி நம்ம வந்து பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஒரு 3 மாதம் 4 மாதம் ஆட்சி போச்சுன்னா நம்ம பண்ண முயற்சி வேஸ்டேன்னு தயங்குறார். அப்போ எடப்பாடி பழனிசாமி தயங்காமல் இறங்குறார். தயங்காமல் வந்து நான் பண்ணுறேன், என்னை முதலமைச்சர் அறிவிங்க, என்னென்ன செலவுகள் போக்குவரத்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த தைரியமாக, ஒரு குருட்டு தைரியம்ன்றாங்க இல்லையா, அந்த தைரியத்தோடு இறங்கினார். இறங்கி அந்த ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்தார். அதற்கு பிறகு எந்த ஏகப்பட்ட சிக்கலுக்கு நடுவில் 4 வருடம் அந்த ஆட்சியை கொண்டு போய் கரை சேர்த்துட்டார். அதற்கு பிறகு எதிர்க்கட்சி தலைவராகவும் இன்னைக்கு இருக்கிறார். அப்படிங்கும்போது தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக எதையும் செய்ய தயாராக இருக்கக்கூடிய நபர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவர் வந்து இவ்வளவு டிராவல் பண்ணி வந்திருக்கார். 4 வருஷம் பாஜக சொன்னதெல்லாம் கேட்டு எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லா பிரச்சனையும் கண்டு பார்த்து கட்சியை கொண்டு வந்து மீட்டு கொண்டு வந்து கட்சியுடைய பைலாவை மாற்றி இவரே பொதுச் செயலராகி எல்லா வேலையும் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக அவர் கைவசம் வச்சிருக்கிறார். இப்போ வந்து நீங்கள் வெளியில் போன ஆட்கள், ஒதுங்கி இருந்த ஆட்கள்லாம் திருப்பி உள்ளே வந்து நான் தான் கட்சி, எனக்கு பொதுச் செயலாளர் கூட, நான் தான் தலைமை பதவிக்கு வருவேன்னா, அப்போ இவ்வளோ நாள் நான் போட்டு வச்சிருக்கிற இதெல்லாம் வந்து யார்? இப்போ நீங்கள் ஏன் நீங்கள் 2016 அம்மையாருக்கு பிறகு உங்களை யாரும் சூஸ் பண்ணலையே, ஏன் நீங்கள் அந்த தலைமை பதவி ஏற்றுக்கல? அப்போ தலைமை பதவி வந்து முள் கிரீடம். அந்த முள் கிரீடத்தை தூக்கி சுமப்பதற்கு எல்லாம் தயங்குனீங்க, ஓடி ஒளிஞ்சிங்க. இவர் தூக்கி சுமந்தார். இவர் மீது 1000 விமர்சனங்கள்.
அதையுமே செங்கோட்டையன் சொல்றாரு, எனக்கு 2 முறை வாய்ப்புகள்லாம் வந்ததுங்கிறாரு.
ஏன் நீங்கள் இப்போ எடுத்துக்கல? உங்களை யார் வேணாம்னு சொன்னால் உங்களுக்கு தானே முதல் ஆஃபர் வந்துச்சு, நீங்கள் ஏன் ஒத்துக்கல?
ம் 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 ம்
அப்போ நீங்கள் இன்னைக்கு லக்ஸூரியாக எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆன அப்புறம் எங்களுக்கு சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்றதுல என்ன நியாயம் இருக்கு?
ம் ம் ம்
அதோட சேர்த்து பாஜகவும் சேர்த்துக்குங்க அப்படின்னு கேட்கறதுல உங்களை வந்து
ம் அப்ப வந்து ஒரு தத்தளித்த அதிமுகவை சரி பண்ணியிருக்காரு எடப்பாடி.
தத்தளித்த அதிமுகவை தன்வசப்படுத்தியிருக்கிற எடப்பாடி சரி பண்ணலாம் இல்லை.
ம் இல்ல, அது ஒரு ஒற்றை தலைமைக்குள்ள கொண்டு வராருல்ல சார்.
சரி பண்றது எங்க நடந்துச்சு அப்படின்னா 89ல எம்ஜிஆர் உடைய மறைவுக்கு பிறகு அதிமுக இரண்டா பிளவுபடுது.
ம் ம்
அதிமுக ஜி, அதிமுக ஜான். அப்போ அந்த ஜானகி அம்மா என்ன செய்யறாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கட்சியை ரன் பண்ணிட்டு போக முடியல, ஒரு கஷ்டமான சூழ்நிலை வர்றப்ப நான் ஒதுங்கிக்கிறேன், நீங்களே கட்சியை நடத்திக்கங்கன்னாங்க. அப்போ ஜானியில் இருந்த அத்தனை பேரையும் தன் பக்கம் கொண்டு வந்தாங்க. எம்ஜிஆர் இருக்கிற காலத்திலேயும் ஆர்.எம். வீரப்பனுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் ஆகாது. நேர் எதிர் சித்தாந்த, நேர் எதிர் இதில் இருந்தாங்க, போட்டியில் இருந்தாங்க. ஆனால் இந்த அம்மா கையில் தலைமை பதவி வந்த பிறகு தனக்கு எதிரான ஆட்கள், தன்னை வந்து விமர்சனம் பண்ண ஆட்கள், தன்னை கடுமையாக விமர்சனம் பண்ண ஆட்களை தன்னை அரவணைச்சுக்கிட்டாங்க. தன் பக்கம் ஒரு பவர் இருக்கு, கெப்பாசிட்டி இருக்கு, நான் அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறேன், எல்லாரையும் என்னுடைய கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்தாங்க. முதல் முறையாக அந்த மாதிரி ஆட்சி அமைக்கிறப்ப அவர் எதிர்த்து பேசிய எல்லாரையுமே அமைச்சரை வச்சுருந்தாங்க. அவர் எதிர்த்து அரசியல் பண்ண எஸ்டிஎஸ்ஆ இருக்கட்டும், எதிர்த்து அரசியல் பேசிய ஆர்.எம். வீரப்பன் எல்லாத்தையுமே தன்னுடைய அமைச்சரவையில் அமைச்சராக வச்சிருந்தாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது வந்து அது வேற ஒரு ஆளுமை. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்த சூழ்நிலை வந்து ரொம்ப ஒரு சிக்கலான சூழ்நிலையில் ஆட்சி அதிகாரம் தன் கைக்கு வருது. அந்த ஆட்சியை கொண்டு போறாரு, அடுத்த ஒரு தேர்தலை சந்திக்கிறாரு, எதிர்க்கட்சி தலைவராக வர்றாரு. எந்த வித பின்புலமும் எந்த ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரும் இல்லாம தன்னுடைய ஒரு சாமர்த்தியத்தால் இன்னைக்கு வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிறார். மக்கள் செல்வாக்கு பெருசாக கிடையாது, பெரிய பாப்புலாரிட்டி கிடையாது, பெரிய பின்பலம்.
இந்த 4 வருஷத்துக்கு அப்புறம் தான் எடப்பாடி ஒரு தலைவரா மக்களை பார்க்கறாங்க.
தலைவர் 4 வருஷத்துக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு அமைச்சர் இருக்கிறாருங்கிறதே தெரியும். அந்த அம்மா இருக்கிறப்ப அமைச்சர் எந்த அமைச்சர் இருக்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
தெரியும்.
இப்போ அந்த ஜெயலலிதா சசிகலா அம்மையார் தோல்ல கை போட்டு இவர் தான் முதலமைச்சர் சொன்ன பிறகுதான், ஓ இப்படி ஒரு அமைச்சர் இருந்தாராங்க அப்படிங்கிறது அப்படி தெரிஞ்சு.
ஆமா, அது பொதுவா இருந்த விஷயம் தான் எல்லாருமே.
ஆனா அப்படி வந்த நபர் வந்து தன்னை வலுப்படுத்திக்கிட்டார், தன்னை தக்க வச்சுக்கிட்டார், கட்சியை கண்ட்ரோல கொண்டு வந்தார். 18 எம்எல்ஏ வெளியே போனாங்க, கேஸ் நடந்துச்சு, டெல்லிக்கு போனார், எல்லாத்தையும் சமாளிச்சு இன்னைக்கு பிரச்சனை.
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல்ல வெளியே வர்றது ஜெயக்குமார்னு நினைச்சாங்க எல்லாருமே.
ஆமா,
இப்ப அந்த மாதிரி நபரே அவர் கைக்குள்ள வச்சிருக்காரு.
எல்லாரையும் கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாரு. இப்ப செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஏன் செங்கோட்டையனை உள்ள ஏத்துக்கிற மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது ஒரே காரணம் தான். ஒரே சமூகத்தை சேர்ந்த, ஒரே கொங்கு பகுதியை சேர்ந்த தலைவர்கள், இவரை விட அவர் சீனியர். உள்ள வர்ற பட்சத்தில் இவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் அதிகமாகும். நான் உங்களை விட 72லேயும் கட்சிக்கு வந்தவன் அப்படிங்கிற ஒரு சீனியாரிட்டி உள்ள ஒரு பிரச்சனை வரும். தனக்கு எதிராக ஒரு தலைவரை தானே உள்ள வழிவிட்டுறக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப தெளிவாக இருக்கார் எடப்பாடி பழனிசாமி, ரொம்ப தெளிவாக இருக்கு. அண்ணாமலை கூட அவருக்கு பிரச்சனை. அண்ணாமலை அதே கொங்கு பகுதியை சேர்ந்தவர், அதே சமூகத்தை சேர்ந்தவர். அந்த பகுதியில் அந்த சமூகத்தில் தான் மட்டும்தான் ஒரு முகமாக இருக்கும்னு நினைக்கிறார். அது எல்லா தலைவர்களுக்கும் நினைக்கக்கூடிய விஷயம்தான். நேற்று வந்து அண்ணாமலையோ சீனியராக இருக்கக்கூடிய செங்கோட்டையனோ அந்த அந்த அந்த
இப்ப அண்ணாமலையே அண்ணனுக்காக நான் வேலை செய்வேன்ட்டு சபதம் எடுத்துட்டாருல்ல.
அது கட்சி அன்னைக்கு என்ன சொல்றாரு அவர்? அண்ணாமலை சபதம் எடுக்கலாம் என்ன சொல்றாரு? நீங்க எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சனம் பண்ணீங்க, அப்போ நீங்கள் அதெல்லாம் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு. நான் தனிப்பட்ட முறையில் நான் வைத்த விமர்சனத்தை நான் வாபஸ் வாங்கலை, ஆனால் கட்சி தலைமை சொல்றதுனால நான் சில விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறேன். கை கொடுத்ததை கூட கை கொடுக்கல. அந்த முட்டல் முதல்லாம் வந்து காம்ப்ரமைஸ்லாம் ஆகலை, ஒன்றும் உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. வெளியில் அவங்க வந்து காம்ப்ரமைஸ் ஆன மாதிரி காமிச்சிக்கிறாங்க. இந்த போட்டிங்கிறது வந்து இவ்வளோ நாள் இருந்தது வந்து, ஆனால் இந்த இந்த குரல் வந்து இன்னைக்கு இவருக்கு பேசியிருக்க விஷயம் வந்து அதிமுகவை பலகீனப்படுத்துங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. என்னன்னா இது வரைக்கும் வந்து அதிமுகவை வந்து தென் மாவட்டத்தை சேர்ந்த ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, குறிப்பிட்ட முக்குலத்தோர் சமுதாய அந்த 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 சார்புடன் தான் எதிர்ப்பு குரல் அதிகமாக வந்துருச்சு.
சரி, இப்போ அதே போல் பொதுவாக வந்து நம்ம சில அதிமுக தொண்டர்கள்ட்ட இந்த சர்வே எடுக்க போகிறோம் அந்த மாதிரி விஷயங்கள்ல பேசினாலும், ஆனால் அவர்கள் பெரும்பாலும் இந்த ஒன்றிணைக்கிறத பற்றி அவர்களுடைய டாட் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக போல. எடப்பாடியுடைய தலைமை நல்லா இருக்குங்கிற ஒரு விஷயத்தை தான் பதிவு செய்கிறாங்க தவிர, ஓ கொஞ்சம் அனுசரித்து போனால் ஓகே தாங்கிறாங்களே தவிர மற்றபடி இந்த பிரிஞ்சு இருக்கிறனால எந்த வித பாதிப்பு மாதிரி தெரியலையே சார். அவங்க தொண்டர்களுடைய மனநிலை எப்படி சார் இருக்கு?
தொண்டர்களுடைய மனநிலையை பொறுத்து ஒன்றிணைய வேண்டும் தான் நினைக்கிறாங்க. ஏன்னா தென் மாவட்டங்களில் 2021 தேர்தலில் எடுத்துக்கலாமே, 21 தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு 50 தொகுதிகளுக்கு மேலே அமமுக தான் ஓட்டை பிரித்து விட்டுச்சு. அந்த ஓட்டை பிரிக்காமல் இருந்தால் நீங்கள் ஆட்சி வந்திருக்கும். ஆட்சி வந்து அதிமுக ஆட்சியாக தான் இருந்திருக்கும். அப்போ ஓட்டை பிரிச்சது வந்து அமமுக. 2019லையும் ஓட்டை பிரிச்சாங்க, 5% ஓட்டை பிரிச்சு, அதுலேயும் பெருசாக வர முடியல. 2024லையும் அவர் அந்த பக்கம் போயிட்டார். இருந்தாலும் கூட அமமுகவின் ஓட்டு பேச வந்து ரொம்ப அதிமுக 3ஆம் இடத்துக்கு போயிடுச்சு ராமநாதபுரத்தில். எடப்பாடி ஓ பன்னீர்செல்வம் வந்து 3ஆம் இடத்துக்கு போயிட்டார். தேனியில அதிமுக 3ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. இதெல்லாம் அதிமுகவினுடைய கோட்டை. அப்ப இதெல்லாம் வந்து இழப்பு தானா? அதான் சொல்றாங்க, ஒன்றிணைந்தா அது வந்து எல்லாருக்கும் ஒன்றா போகணும். ஆனால் ஒன்றிணைந்தா என்ன சிக்கல் அப்படின்னா யார் தலைமை அப்படிங்கிறது ஒரு சிக்கல்.
இல்லை, இப்போ அதுதான் இவர் எந்த நிபந்தனையும் இல்லாமல் நாங்கள் ஏற்றுக்கிறோங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க.
சார் எடப்பாடி ஏத்துக்கிறேன்னு சொல்றாரா?
அதான் நிபந்தனை இல்லாமல் நாங்கள் இணைந்து கொள்கிறோம்னு சொல்றாங்க.
என்ன எழுதுனா எல்லாரையும் சேர்த்துக்கங்கிறாரு.
சசிகலா எல்லாத்தையுமே
எல்லாரையும் சேர்த்துக்கங்கிறார். அப்ப எல்லாத்தையும் எப்படி சேர்ப்பாரு? ஆனால் இப்போ அவர்களோட காலத்தில் அவர் கண்டிப்பாக அவர் கட்சியிலிருந்து விளக்கம் கேட்பாரு, நீக்க கூட எடப்பாடி பழனிசாமி வாய்ப்பு இருக்கு. அப்போ இது வந்து அதிமுகவில் இப்போ நடக்கக்கூடிய ஒரு சண்டைங்கிறது சாதி ரீதியான சண்டை, ஒரே கம்யூனிட்டிக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனை.
ஒரே கம்யூனிட்டிக்குள்ள நடக்க பிரச்சனை.
அன்னைக்கு ஜேஜா பிரச்சனை வந்தப்ப ரெண்டு தலைவர்களுக்குள்ள பிரச்சனை, ஒரே ரெண்டே வருஷத்துல கட்சி ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ இவங்க சமூகமா ஒரு சமூகமா இருக்கிறாங்க, இவர் ஒரு சமூகமா இருக்காரு. அந்த சமூகத்துக்குள்ள யார் தலைவருங்கிற பிரச்சனை இருக்கு. பிராக்டிக்கலா ஓப்பனா உடைச்சு சொல்லணும்னா இதுதான் சண்டை. எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கும் அந்த சமூகத்தில் யார் முகமா இருக்கணும்னு ஒரு சண்டை.
கொங்குல நான் தான் நம்ம பெல்ட்ல அப்படிங்கிறது தான்.
அப்படி ஓபிஎஸ்க்கும் டிடிவிக்கு நடக்கக்கூடிய அது ஒரு சண்டை. அப்ப அவர்கள் ஒரு சமூகமா பாக்குறாங்க, இவர் ஒரு சமூகம் பார்க்குறாங்க. இந்த பிரச்சனை தான் கட்சிக்குள்ளே ஒழிய இவர்கள் யாருமே எந்த சாதி பின்புலமும் சாதி அடையாளம் இல்லாத ஒரு ஜெயலலிதா மாதிரியோ ஒரு எம்ஜிஆர் மாதிரியோ ஒரு ஜானகி அம்மா மாதிரியோ இவங்க வந்து ஒரு தலைவர் கிடையாது. யாருமே எல்லாருமே ஒரு சாதி அடையாளத்தோட தான் பார்க்கப்படுறாங்க. இப்போ அதுதான் பிரச்சனை. இப்போ ஒன்றிணைந்தா யார் தலைமை? உள்ள விட்டா நீங்க தான் வந்து முன்னாடி உட்காந்துருப்பீங்க. அடுத்த என்னுடைய தலைமை பதவிக்கு எதிர் போட்டியா நீங்க தானே வருவீங்க.
ஆனா இதெல்லாம் தெரிஞ்சு எடப்பாடி சில முன்னேற்பாடுகளை செஞ்சு வச்சிருக்கலாம்ல.
எடப்பாடி பழனிசாமி தான் முன்னேற்பாடு தானே கட்சி பயிலாவெல்லாம் திருத்தி பொதுக்குழு செயற்குழு கூப்பிட்டு தான் பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு.
பட் ஆனா அதை இப்ப எடப்பாடி இதுல ஒன்றிணைக்கிறதுல வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாருங்கிறது சில, அதையும் தாண்டி இப்ப இவர்கள்லாம் என்ன பண்ண போறாங்க சார்?
கட்சி கைவசம் இருக்கு. 100% காட்ட மாட்டார்.
நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க? செங்கோட்டையனா இருக்கட்டும்,
இல்லை, இவங்க ஒரு அணியாக செயல்படுவாங்க. செயல்பட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அது பாஜகவுடைய பிளான் தான். கண்டிப்பாக 100% எடப்பாடி பழனிசாமி இவர்கள் யாரையும் சேர்த்துக் கொள்ளவே மாட்டார். இவங்க தனி ஒரு அணியாக அமைப்பாங்க. ஒருவேளை அவங்க வந்து எல்லாம் சேர்ந்து விஜயோட கூட்டணி அமைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அது என்ன பண்றாங்கன்னா பாஜகவுடைய,
அப்பப்போ விஜயும் டச் பண்ணிக்கிறாங்க அவங்க.
ஆமா விஜய் இல்லை, இவங்க என்ன பிளான் அப்படின்னா பாஜகவுடைய பிளான்னா தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய வாக்கு கிட்டத்தட்ட 50 தொகுதிகளில் அவங்க முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க. அந்த வாக்குகள் நமக்கு வரமாட்டேங்குது. ஓபிஎஸ்ஐயும் டிடிவியும் சேர்த்து கொண்டு போய் நம்ம நின்னா கூட அந்த வாக்குகள் நமக்கு விழ மாட்டேங்குது. அந்த அம்மா மறைவுக்கு பிறகு அது திமுகவுக்கு நேரம் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அப்போ அந்த வாக்குகளை பிரிக்கணும்னா இவங்களை தனியாக நிற்க வைக்கணும், இவர்கள் ஒரு அணியாக உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அதைத்தான் இந்த வேலையை செய்கிறாங்க. இவங்க எல்லாம் ஒரு அணியாக பாஜகவை எதிர்க்காம விஜயோடையோ தனியாகவோ ஒரு அணியாக அமைப்பாங்க. அமைச்சு அதிமுகவிலே அதிருப்தியா இருக்கக்கூடிய ஓட்டு திமுகவுக்கு போகாமல் இருக்கிறதுக்காக இவர்களை வைத்து இந்த வேலையை செய்கிறாங்க.
எடப்பாடி மட்டுமே பாஜகவுக்கு டார்கெட்டா இருக்கா? எடப்பாடி ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் பண்றாரா இந்த கூட்டணியிலங்கிறது தான் ஒரு விஷயமா தெரியுது. அப்ப அந்த எடப்பாடியை காலி பண்ணிட்டா எல்லா பிரச்சனையும் ஷார்ட் அவுட் ஆயிருங்கிறது பாஜகவோட ஒரு முடிவா இருக்கு. ஏன்னா இப்ப சமீபத்துல இந்த செங்கோட்டையன் பேசக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், ஒன்றிணைக்கலாம், ஆனா பாஜக கூட்டணி வேணான்னு அவர் சொல்லலை ஒரு இடத்துல கூட. அதே போல டிடிவி விலகுறப்ப பாஜக கூட்டணி வேணான்னு சொல்லலை, ஒன்றிணைப்புல தான் பிரச்சனைங்கிற ஒரு விஷயத்த ஓபிஎஸும் அதை தான் செய்யறாரு, சசிகலாவும் அதை தான் செய்யறாங்களே தவிர ஆனா பாஜக கூட்டணியை பத்தி இந்த தலைவர்கள் யாருமே பேசல. அப்போ ஒரு சந்தேகம் வருது. அதே போல இப்ப இவர் என்ன சொல்றாரு செங்கோட்டையன், 24ல நம்ம பாஜக கூட்டணியில இருந்திருந்தா 30 இடம் ஜெயிச்சிருப்போமேங்கிற ஒரு விஷயத்த பதிவு செய்யறாரு. அப்ப இதெல்லாம் எதை சார் குறிக்குது?
இல்லை, எதெல்லாம் குறிக்குதுன்னா இவங்களை இயக்குவது பாஜக அதுங்கிறது குறிக்குது, வேற ஒன்றும் இல்லை. சிம்பிள் மேட்ரு இவங்க தான். அப்போ பாஜகவில் இருக்க அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தி வாக்காளர்கள் வந்து அதிருப்தி தொண்டர்கள் வந்து திமுக பக்கம் போயிடக்கூடாது, திமுக ஒன்றும் வலுவாயிடக்கூடாது. அப்போ அந்த வாக்குகளை பிரிக்கிறதுக்கு இவங்க அந்த அதிமுகவில இருந்தே ஒரு பிளவை இவங்களை உருவாக்கி அந்த ஓட்டு அங்கே போகாமல் இந்த பக்கம் சிதறடிக்கக்கூடிய வேலை செய்கிறாங்க. சிம்பிள் மேட்ரு இவ்வளவுதான். இவர்கள் எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்றது அவங்க தான்.
பாஜக எதிர்த்து செங்கோட்டையனோ, பாஜக எதிர்த்து ஓபிஎஸ்ஓ, டிடிஓ அவங்களால அரசியல் பண்ண முடியாது. அவங்க நினைச்சாங்கன்னா ஒரு சிங்கிள் ஃபோன் காலில் இவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க முடியும். இருந்தாலும் இந்த விளையாட்டை இவங்க தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த விளையாட்டை அவங்க தான் முடிக்கவும் போறாங்க. அவருடைய இலக்கு வந்து அதிமுக தமிழ்நாட்டில் கரைந்து போகணும், திமுக விஸ் பிஜேபிங்கிற அந்த ஒரு அரசியல் செய்யணும்னு நினைக்கிறாங்க.
ஆனா அது வந்து கண்டிப்பா எடப்பாடி உணர்ந்திருப்பார்ல. நீங்க சொல்ற மாதிரி அதிமுக இருக்கக்கூடாதுன்னு பாஜக நினைக்கிறது எடப்பாடிக்கும் தெரிஞ்சிருக்கும்ல.
எடப்பாடிக்கு தெரியும். எடப்பாடிக்கு தெரிஞ்சு என்ன பண்ண முடியும்?
ஆனா அதை விட்டுற மாட்டார்ல அவரு.
இல்லை, எதிர்த்து பண்ண முடியாது, ஃபைட் பண்ண முடியாது. இன்னைக்கு அவர் மீது வழக்கு இருக்கு, டெண்டர் வழக்கு இருக்கு, பல வழக்குகள் இருக்கு, நெருக்கடிகள் இருக்கு. இன்னைக்கு எடப்பாடி பாஜகவை எதிர்த்து வெளியில வருவேன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா அவருடைய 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 ப்ராக்டிக்கலாக அவர் யோசிக்கிறதா
இல்ல சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த 10 நாள் கெடு வந்து இவர் கொடுத்துருக்காரு. சப்போஸ் அதை அவர் பண்ண மாட்டாரு எடப்பாடின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எடப்பாடி மேல ஊடகவியலாளர் இருக்கட்டும், அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி வந்து அந்த கொடநாடு கேஸ், தன்னுடைய மகன் மிதுனுடைய வழக்கு, அது இதெல்லாம் சொல்றீங்க. எடப்பாடி சிக்கி கொண்டாருங்கிற ஒரு கருத்து தான் சொல்றீங்க. ஆனா இப்போ எடப்பாடி ஸ்ட்ராங்கா இருக்கிறத பார்த்தா பாஜக தான் எடப்பாடி கிட்ட சிக்கி இருக்கிற மாதிரி ஒரு இது.
அது தவறான தகவல். எல்லாருமே பாஜக சிக்கியிருக்காங்க, எடப்பாடி மட்டும் இல்லை, எல்லாருமே பாஜக கண்ட்ரோலில் தான்.
அப்ப சிம்பிளா முடிய வேண்டிய விஷயம் தானே சார்?
அதான் சொல்றானே, இவங்க தான் இந்த பிரிவினையை உண்டு பண்றதே இவங்க தான்.
ஆ. ம் ம்
செங்கோட்டையனை கூப்பிட்டு நீங்க நாளைக்கு காலைல எடப்பாடி சந்திக்கணும்னா முடியாதா?
ஆ.
எப்படி ஆட்சியில் இருக்கிறப்ப ரெண்டு பேரும் ஓபிஎஸ் எடப்பாடி வந்து ஒரே நாள் சேர்த்து வச்சாங்களா இல்லையா? ராஜ்பவன்ல வச்சு ரெண்டு பேரும் கையை கொடுத்து சேர்த்து வச்சு அந்த கவர்னரே அந்த வேலையை செஞ்சார். அப்போ இவங்களும் சேர்க்கறதுக்கு அவங்க எவ்வளோ நேரம் ஆயிர போகுது? இப்போ எல்லாமே அவங்களுடைய பிளான் தான். இவங்க என்ன சொல்றாங்க, ஒன்றிணைன்னு நான் எங்கிட்ட நயினார் நாகேந்திரன் பேசுறாரு, குருமூர்த்தி பேசுறாரு. அப்படிங்கும்போது யாருடைய பிளான் இது? இப்போ கட்சியை பலகீனப்படுத்தணும், அதிமுகவுக்கு எதிரான வாக்குகள், அதிமுக எதிரான ஓட்டுகள் வந்து அந்த பக்கம் போயிடக்கூடாது, அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கூட்ட தலைவர்கள் திமுக பக்கம் போயிடக்கூடாது. அப்போ அந்த ஓட்டுகளை சிதறடிக்கக்கூடிய வேலையை தான் இந்த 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 கேம் ஆரம்பிச்சிருக்காங்க. இது காலம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இந்த இந்த பிரிவுகள் வந்து நிரந்தரம் கிடையாது. அதை நல்லா நோட் பண்ணணும். நயினார் நாகேந்திரன், குருமூர்த்திலாம் சொல்றது இந்த பிரிவுகள் நிரந்தரம் கிடையாது.
குருமூர்த்தி டிசம்பர்ல முடிஞ்சிருங்கிறார், ஒன்றிணைச்சிருங்கிறாரு.
ஆமா, ஆல்மோஸ்ட் இந்த ஆட்டத்தை ஆரம்பிச்சு கடைசியில் டிசம்பர்லேயே கூட அவங்க முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி இவர்கள் ஒரு அணியாகவே அவங்க ஃபார்ம் பண்ணி ரன் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஒருவேளை பாஜகவில் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார் இவங்கெல்லாம்?
பாஜக இணைய மாட்டாங்க. அதிமுக கூட்டணி இருக்க எப்படி பாஜக இணைவாங்க?
இல்ல சப்போஸ் அதிமுக உங்களுடைய தோல்விகள் முயற்சி எல்லாம் தோல்வி அடையுது அப்படின்னா இவர்கள்லாம் பாஜகவின் பக்கம் பார்க்கலாமா?
அதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம், இவ்வளவு போராட்டம், இவ்வளவு இதெல்லாம் தேவையில்லை.
ஆ.
நேரடியாக போய் சேர்ந்துருப்பாங்களே. அப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் அதிருப்தியாளர்களை தன் பக்கம் திரட்டி அந்த வாக்குகள், அந்த அனுதாபங்களும் திமுக போகக்கூடாமல் இருக்கணும்.
ம் ம்.
அதைத்தான் பண்றாங்க. அது பாஜக பண்ணுது.
ஆனா இப்போ இவங்க பண்ற விஷயங்கள் எல்லாம் திமுகவுக்கு சாதகமா மாறக்கூடிய சூழல் இருக்கும்ல.
கண்டிப்பா சாதகம் தான்.
ம்
ஆனா அது பாஜகவுக்கும் தெரியும், பாஜகவுக்கும் தெரியும் திமுகவுக்கு தான் சாதகமா போகும்.
ம். அப்புறம் ஏன் இந்த ரிஸ்க் எடுக்கிறாங்கிற ஒரு கேள்வி இருக்கும்.
அடுத்து வரக்கூடிய 2026 பாஜக எதிர்கட்சியா இருக்கணும் தமிழ்நாட்டில்.
ஆ ஆ.
அதிமுக ஒரு கட்சி இருக்கக்கூடாது.
ம் ம்.
அதிமுக பல பல துண்டுகளாக செதறணும். செதறினா தான் பாஜக அங்கே கால் ஊன்ற முடியும். அதுதான் உங்களுடைய பிளான். இது எல்லாருக்குமே தெரியுமே. அதிமுக காலி பண்ணிட்டு அந்த இடத்துல பாஜக வந்து உட்காரணுங்கிறது தான் பிளான். அப்போ அதிமுக அப்படி ஒரு மரத்தை அப்படி வெட்டுறதுக்கு முன்னாடி கிளையை பூரா வெட்டுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கிளையாக வெட்டிட்டு கடைசியாக கட்சியை காலி பண்ணி விட்டு அந்த இடத்துல வந்து பாஜக உட்காந்து அதிமுக திமுக பாஜகங்கிறத அவங்க பண்ண போறாங்க.
இப்போ அதே போல திருமாவளவன் வந்து சொல்லியிருக்காரு, பாஜக RSS பிடியிலிருந்து அதிமுகவை காப்பாற்ற வேண்டும். அவருமே என்ன சொல்றாருன்னா, எடப்பாடியை தான் டார்கெட் பண்றாங்க அவங்க, எடப்பாடி பாஜக சொல்வதை கேட்கறது இல்லைங்கிறதான் திருமாவளவன் கருத்தா பார்க்கப்படுது. அதே போல செங்கோட்டையன் சொல்றப்ப 2009ல ஜெயலலிதா தானேப்பா நீக்குனாங்க அவங்கள அப்படிங்கிற ஒரு கருத்தை அவரும் பதிவு செய்யறாரு. அப்ப இதை எப்படி சார் பாக்குறது?
இல்லை, எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு மனப்பூர்வமான விருப்பம் கிடையாது. அதற்காக தான் அவர் டிவிக்கு விஜயோட ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த விஜயோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்ததுக்கு பிறகுதான் பாஜக வேக வேகமாக கூட்டணியை முடிவு பண்ணாங்க. அப்போ எடப்பாடி மேல் அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. எந்த நேரத்தில் வேணாலும் காலை வாங்குவார், கடைசியில் தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு கடைசி நேரத்தில் பல்டி அடிக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து எடப்பாடியை வந்து நம்ம கண்ட்ரோலில் ஒன்றும் வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. எடப்பாடி விட்டுட்டா கைமீறி போயிடுவாருங்கிறது அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது. எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியில் இருந்தால் நம்ம வந்து கரையேற முடியாதுங்கிறது தெரியும் அவருக்கு.
எடப்பாடி வந்து ஒரு நல்ல அரசியல்வாதி, திறமையானவருங்கிறது பாஜக தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
பாஜகவுக்கு தெரியாம யாரு? பாஜகவுக்கே விளையாட்டு காட்டுறாரு. இங்கே ஒரு கூட்டணி தனியாக விஜயோட பேசி முடிச்சு 40 தொகுதி, ஒரு டெப்டி சிஎம், ஒரு அமைச்சர் முதற்கொண்டு பேசி முடிச்சிட்டாரு. கடைசி நேரத்தில் தான் நான் கட்சியை காப்பாற்றி 4 வருஷமா அவங்க கொண்டு கொடுத்து வச்சிருந்தா நீ வேற பக்கம் போவியா வாயான்னு சொல்லி பிடிச்சி இழுத்து வந்து அவங்க கூட்டணி கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ எடப்பாடி மேல் அவங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த நேரத்தில் எடப்பாடி பயம் கூட சொல்லலாம்.
பயமுன்னு சொல்லலாம் சார், பயமும்
இந்த நேரத்தை காலை வருவார், இந்த நேரத்தில் வேற பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு படம் நான் பாஜக கூட்டணி வெளியில ஏறுறேன் அப்படின்னு ஒரே நாளில் சொன்னாலும் என்ன பண்ணுவீங்க? அப்போ அந்த ஒரு பிடிமானம் கண்ட்ரோலில் கைவசம் இருக்கணும் அப்படின்னா. ஆனால் அதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவுக்கு செய்ய மாட்டார். ஏன்னா வழக்குகள் இருக்கு, கட்சியினுடைய வழக்கு இருக்கு, இரட்டை வழக்கு இருக்கு.
இப்போ ஒன்றிணைஞ்சாலுமே வந்து இந்த மாதிரி பகைகள் வந்து தொடரும்ல கட்சிக்குள்ள. இப்போ செங்கோட்டையன் பேசின விஷயங்கள், இப்போ மற்ற ஓபிஎஸ் பேசின விஷயங்கள் தொடரும்ல.
கண்டிப்பாக 100% ஒன்று சேர மாட்டாங்க.
அப்போ செங்கோட்டையன் ஒரு முடிவை அவரும் தன்னை அறியாம ஏமாந்துட்டாருங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாமா சார்?
ஆமா, கண்டிப்பாக அது எலி ஏதோ ஒரு அதாவது ஏற்கனவே காசு சொன்னேனே, ஒரு கிளிக்கு வந்து நெல்லை போட்டு வெளியே கொண்டு வருவாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த எடப்பாடி பழனிசாமிங்கிற கிளிக்கு செங்கோட்டையன்கிற நெல்லை போட்டு உள்ளே கொண்டு வந்து பிடிச்சிட்டு அந்த செங்கோட்டையனை கழட்டி விட்டாங்க.
ம் ஆ ம்
இன்னைக்கு செங்கோட்டையன் பிடிமானம் இல்லை.
ம் ம் ஏமாந்துட்டாரு, அவ்வளோதான்.
6 மாதம் செங்கோட்டையனை பத்தின ஏமாந்துட்டாரு. இப்போ என்னை அங்கேயாவது சேர்த்துக்குங்க அப்படிங்கிறதுனால அவர் அங்கே போய் நிற்கிறாரு. இப்போ அதான் பிரச்சனை. பின்னாடி இருந்து பாஜக நீங்கள் அங்கே ஃபைட் பண்ணுங்க, தேவைப்பட்டா அவங்கள தூக்கி உள்ள வைக்கிறோம், அங்கே வைக்கிறோம், இங்கே வைக்கிறோம்னு அவங்க ஒரு சில கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு டிசம்பர் வரைக்கும் இந்த விளையாட்டு போயிட்டே இருக்கும். இன்னைக்கு முடியாது, டிசம்பர் வரைக்கும் போகும்.
அதே போல இப்போ வந்து எடப்பாடி மேல குறை சொல்லிட்டு வெளியே வர அந்த நபர்கள் ஒன்றிணைக்கணுங்கிற ஒரு விஷயங்களை சொல்றாங்க. ஆனா எடப்பாடிக்கு வந்து பவரா கூட இருக்கிறதுங்கிறப்ப வேலுமணி இருக்காரு, CV Shanmugam, Jayakumar இங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னா, இப்ப இந்த மாதிரி தலைவர்கள் எடப்பாடியின் பக்கம் இருக்கிறது ஒரு பலம் தானே சார் உங்களுக்கு?
யாரையுமே நீங்கள் அவ்வளோ ஈஸியாக வந்து நம்பிக்கைக்குரிய ஆளாக நீங்கள் நினச்சிடக்கூடாது.
ம் ம்
அதுக்கு உதாரணம் வந்து தேமுதிக தான். தேமுதிகவில் விஜயகாந்தனுடைய பள்ளி நண்பர், ஒரே ஏரியாவில் ஸ்கூல்லேருந்து ஒன்றா படித்தவர் வந்து சுந்தர்ராஜன் ஒருத்தர், அவர் எம்எல்ஏ வாக்குனார் விஜயகாந்த்.
ம் ம். ம்.
கடைசியில் ஜெயிச்ச பிறகு வந்து என்னென்னா அவர் இவருக்கு எதிராக அந்த பக்கம் போயிட்டார்.
ம்.
அரசியலில் யார் நிரந்தரமான நண்பனும் கிடையாது, எதிரும் கிடையாது.
இல்ல, இப்ப இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில அவங்க கூட இருக்காங்களா எடப்பாடி பழனி?
வேலுமணி தங்கமணியே இவருக்கு ஆப்போசிட்டா இருக்கிறாங்க தான் சொல்றாங்க. எந்த நேரத்திலையும் அவங்க வந்து காலை வருவாங்க அப்படின்னு இன்னைக்கு பதவியில் இருக்கிறதுனால அவங்க இருக்கிறாங்க. தேவைப்பட்டால் அவங்க யார் எப்படி மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ அரசியலை பொறுத்தவரைக்கும் எடப்பாடிக்கும் தெரியும் எந்த நேரத்தில் யார் வெளியே போவா, யார் உள்ள காலை வருவாங்கன்னு தெரியும். அப்போ அதெல்லாம் வந்து நம்ம இவங்க கூட நெருக்கமாக இருக்கிறாங்க, விசுவாசமாக இருக்காங்கிற ஒரு நம்பிக்கையெல்லாம் கிடையாது. அவர்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டால் அவங்களும் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு சில முடிவுகள் எடுக்கத்தான் செய்வாங்க. இந்த விளையாட்டு டிசம்பர் வரைக்கும் போகும்.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.